ஆன்மநேய அன்பர்களே, சிவனடியார்களே, தெய்வ திருக்கூட்டத்தினுடைய மரபிலே வந்த வள்ளல் பெருமான் சொல்லுகின்றபடி வாழ என வாழ என வந்த திருக்கூட்ட மரபிலில் யானும் ஒருவன் அன்றோ என்று வள்ளல் பெருமான் சொல்வார். அப்படி நாமெல்லாம் திருக்கூட்ட மரத்தில் நாம் வந்திருக்கின்றோம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் சின்னநெற்குணம் டாக்டர் சித்தர் அருள்மிகு மெளனசாது பாலஞான சுவாமிகளுடைய மகா குரு பூஜை மிக சிறப்பாக காலையில் வழிபாட்டில் ஆரம்பித்து தொடர் அன்னதானம் நடந்து கொண்டு இன்னும் சற்று நேரத்தில் மௌனசாது பாலஞான சுவாமிகள் ஆன்மீக விழிப்புணர்வுக்கும் சமூக விழிப்புணர்வுக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் மக்கள் நல்லிணக்கத்திற்கும் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற அந்த ஒருமைப்பாட்டுரிமைக்காக அவர் உருவாக்கிய கொடிகள் ஏற்றப்பட இருக்கின்றது. மௌன சாது பாலஞான சுவாமிகள் இயற்கையில் இறைவனை காணக்கூடியவர். இயற்கை இயற்கை வழியில இயல்பானது இயற்கையானது. அப்படி இயற்கையை நேசித்து இறைவனை உணர்ந்த ஒரு மகான் மௌன சாது பாலஞான சுவாமிகள் அவர்கள். எல்லா மகான்களும் கூட சொல்லும்போது இயற்கையை தான் முதல்ல முன்னிறுத்துறாங்க. வள்ளல் பெருமான் கூட கடவுளுக்கு வந்து டெபினிஷன் கொடுக்கும் பொழுது இயற்கை உண்மையர் என்றும் ஏகர் என்றும் அநேகர் என்றும் எல்லாம் ஆனவர் என்றும் எல்லாம் உடையவர் என்றும் சர்வ வல்லமை படைத்தவர் என்றும் சர்வ சக்தி படைத்தவர் என்றும் அருட்பெரும் ஜோதியர் என்றும் தனிப்பெரும் கருணையர் என்றும் ஞானிகளால் துதிக்கப்படுகின்ற திரு வார்த்தைகளால் உன்னை வழிபாடு செய்கிறார்கள் அப்படின்ட்டு ஜீவகாருண்யமே உயிர் மூச்சாக விளங்கிய வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க. அப்பா மிகப்பெரிய முத்தேக சக்தி இந்த உடலையே ஒளி தேகமாக மாற்றினார். சுத்த பிரணவ ஞான தேகமாக மாற்றிய மிகப்பெரிய ஒரு அருள் ஞானி வள்ளல் பெருமான். அந்த வள்ளல் பெருமானுடைய வழி, சுவாமி விவேகானந்தருடைய கொள்கைகள் எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் பரப்பப்பட வேண்டும் என்று டாக்டர் சித்தர் அருள்மிகு மௌன சாது பாலஞான சுவாமிகளுடைய அறக்கட்டளையிலே அவருடைய உயிரிலே எழுதப்பட்டிருக்கின்றது. மகான்கள் எல்லா உயிர்களுக்கும் உபகாரமாக வாழ்வதுதான் வழிபாடு அப்படின்ற அந்த வழிபாட்டை, உண்மை வழிபாடு, நாம் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மேன்மை பொருந்தியது. அதோடு நாம் வந்து எல்லா உயிர்களையும் சமமாக கருதக்கூடிய, எல்லா உயிர்களுக்கும் உதவியாக வாழக்கூடிய, உபகாரமாக வாழக்கூடிய வழிபாடு தான் உண்மையான வழிபாடு. இந்த வழிபாடை கற்றுக் கொடுப்பதற்கு தான் ஆலயங்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்குது. அதுதான் நாம் வந்து அந்த ஒற்றுமைக்காக தான் பிரசாதங்கள் கொடுப்பது, அன்னதானங்கள் வழங்குவது, ஆடை தானங்கள் வழங்குவது, இவைகள்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த உலக உயிர்களுக்காக தான் ஆலயங்களை பண்படுத்துவதற்கு, மக்களை பண்படுத்துவதற்காக தான் ஆலயங்கள், மடங்கள் இப்படியெல்லாம் உருவாக்கி நம்முடைய பெரியோர்களும் மகான்களும் சாதுக்களும் இதை உருவாக்கி இருக்கின்றார்கள்.